புனித வெள்ளினா என்ன? என்னது? என்ன? பள்ளிக்கூடத்துல பசங்க எல்லாம் சேர்ந்து கோவிந்தா போறாங்க போல இருக்குது. இது ரொம்ப முக்கியமான நாள். யாராவது ஒருத்தர் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும். ஒரு ஆண்டவருடைய பாடுகள், ஆண்டவருடைய துன்பங்கள், துயரங்கள், இறப்பு நினைத்து பார்க்கவே மிகவும் பயங்கரமான ஒரு அன்பாக இருக்கிறது. அன்பு அன்பு நிறைய பேர் இப்ப காதல்னா ஒரு சில விடலை பருவத்து வருகின்ற காதலை எல்லாம் தாண்டி இந்த அன்பை பார்க்கின்ற பொழுது மிகவும் வியப்பாக இருக்கிறது. ஒரு சமூகத்திற்காக, தான் தேர்ந்து கொண்ட ஒரு சமூகத்திற்காக தன்னால் இயன்ற அளவிற்கு இறைவன் அன்பு செய்திருக்கிறார் என்று வரலாற்றை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது வரலாற்றிலே பல சமூகங்கள் வாழ்ந்திருக்கின்றன. அப்படி இந்த சமூகங்களுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது இறைவன் இந்த உலகத்தை படைத்து தனக்கென ஒரு மனுக்குலத்தை தேர்வு செய்து அந்த மனுக்குலத்திற்காக, அந்த மனிதர்களுக்காக, அந்த மாந்தர்களுக்காக அவர்கள் தவறிழைத்த போதும் அவர்களை கைவிடாது துரத்தி துரத்தி அன்பு செய்கின்ற ஒரு இறைவனாக கிறிஸ்துவனுடைய தந்தை இருக்கிறார். இந்த தந்தை இறைவன் வரலாற்றில் இடம்பெற இயலாவிட்டாலும் வரலாற்றில் பூமி பந்தில் வாழுகின்ற ஒவ்வொரு உயிரினத்தையும் தான் உண்டாக்கி இருந்தாலும் தான் சிறந்த படைப்பாக தேர்ந்தெடுத்த மனிதர்களை, மனுக்குலத்தை அன்பு செய்ய வேண்டும் என்பதற்காக பல தலைவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார். பல்வேறு நிலைகளிலே அவர்களுடைய அடிமைத்தனத்தை அவர்கள் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கிறார். அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்களை தண்டிக்கிறார். தண்டித்த பொழுது அவர்களை அன்பு செய்கிறார். மீண்டும் அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது வெவ்வேறு அரசர்கள் வழியாக தண்டனைகளையும் பல்வேறு நற்காரியங்களையும் செய்கிறார். இறுதியாக காலம் கனிகின்ற பொழுது தனது அன்பை உச்சப்படுத்துகின்ற விதமாக தன்னுடைய ஒரே பேரான அன்பு மகன் கிறிஸ்துவை மனிதனாக உதிக்க செய்கிறார். மனிதனாக உதித்த இந்த இயேசு மனிதனுடைய சுவாசத்திலும் மனிதனுடைய விளிம்பு நிலையின் அந்த பரிதாபங்களிலும் அவர் பங்கெடுக்கிறார்.
மனிதர்கள் வறுமையாக இருந்த பொழுது அவர்களுக்கு வயிறார உணவை தருகிறார். நோயுற்று இருந்த பொழுது அவர்களுக்கு நோயை குணமாக்குகிறார். யாரெல்லாம் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறார். அவரை தொட்டு குணமடைந்தோர் பலர் என்று இன்றைய இந்த சிலுவை பாதையில் கூட நாம் வாசிக்கிறோம். ஆக மனிதர்களை துருவி துருவி ஆழ்ந்து ஆழ்ந்து பார்த்து பார்த்து அன்பு செய்த அந்த இயேசு அன்பின் உச்சமாக இன்று தன்னை ஒரு கேவலமான சமூகத்திலே, குறிப்பாக அவர் வாழ்ந்த அந்த யூத சமூகத்தில் அவமானத்தின் சின்னமாக காணப்பட்டதுதான் சிலுவை. அந்த சிலுவையை மனமுவந்து ஏற்று தான் தன் உதிரத்தை சொரிகிறார் என்பதுதான் இந்த புனித வெள்ளியின் மிக முக்கியமான உச்சமான அன்பாக இருக்கிறது. எந்த சாமியுமே பலிதான் கேட்கும், அப்படிதானே? யாரையும் நாம் குறைத்து சொல்வதில்லை. நம்மளுடைய உணர்வுகளோடு கலந்திருக்கின்ற எல்லா சாமிகளும் பலிகள் பரிகாரங்களை கேட்கும். ஆனால் கிறிஸ்து மட்டும்தான் நமக்காக தன்னையே பலியிடுகிறார், தன்னையே கையளிக்கிறார். இதுதான் கிறிஸ்துவத்தினுடைய உச்சமாக காணப்படுகிறது. ஆக தன்னையே பலியிடுகின்ற, தன்னையே கையளிக்கின்ற இந்த இறைவன் நேற்று எவ்வாறு அன்பு அன்பு என்று சொல்லி நாம் கேட்டோமோ அதை செயலில் காட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு நிகழ்வை தான் இன்று நாம் பார்க்கிறோம். எனக்காக இறைவன் இருக்கிறார், எனக்காக இயேசு இருக்கிறார், எனக்காக என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய இருள் சூழ்ந்த அந்த நினைவுகளுக்காக, தவறுகளுக்காக, அந்த நிலைக்காக, மனோபாவத்திற்காக கிறிஸ்து இருக்கிறார் என்பதை நாம் இன்று உணர்ந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவத்தினுடைய உச்சமாக அன்பு இருக்கிறது என்றால் இந்த அன்பானது பகிரப்படுகிறது. இந்த பகிர்வு என்பது எந்த நிலையில் பகிரப்படுகிறது என்றால் வெறும் எனக்கு பிடித்தவர்களுக்கு மட்டுமல்ல, தனக்கு பிடிக்காதவர்கள் கூட, தன்னை அறியாதவர்கள் கூட இன்புற்றிருக்க வேண்டும் என்று கிறிஸ்து சிலுவை மரத்திலே உயிர் துறந்தார் என்பதுதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான அம்சம். பிரியமானவர்களே, வரலாற்றிலே ஹிட்லர் என்கின்ற ஒரு ஜெர்மானிய அரசர் இருந்தார். ஒரு மிகப்பெரிய டிக்டேட்டராக அல்லது மிகவும் தன்னுடைய நாட்டை அன்பு செய்யக்கூடிய சாதாரண ஒரு இராணுவ வீரர் என்ற நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கடின உழைப்பால் முன்னேறி ஒரு கட்டத்திலே அந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற, மிகவும் தான் விரும்பிய அந்த நிலப்பரப்பை அன்பு செய்கின்ற ஒரு நல்ல அரசராக வேண்டும் என்கின்ற அவருடைய ஆசை பலித்தது. சிறு வயதிலேயே அவர் தன்னுடைய தந்தை தாயினுடைய பாசத்தை இழந்தவராக இருந்தார். தன்னோடு வாழ்ந்த சக சமூகத்தினர் மீது வெறுப்பு கொண்டவராக இருந்தார். நான் தனிமையாக இருக்கின்ற காரணத்தினால் என்னை இவர்கள் வெறுக்கிறார்கள் என்ற மன நிலை அல்லது மனதில் ஏற்பட்ட காயங்கள், என்னை இவர்கள் இகழ்கிறார்கள், நான் அனாதையாக இருக்கிறேன் என்கின்ற அந்த நிலை அவரை மிகவும் துன்பப்படுத்தியது என்கின்ற அந்த சூழலிலே தான் உயர்ந்து வருகின்ற பொழுது தன்னை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அல்லது யூதர்களாகிய இவர்கள் இந்த நாட்டிலே மிகவும் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், அனைத்து பொறுப்புகளிலுமே இருக்கிறார்கள் என்று அவர்களை நினைத்து ஒன்றும் குற்றம் செய்யாத அந்த இனத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என்று தனது அதிகாரத்தினால் ஏறக்குறைய பத்து லட்சம் பேரை கொல்லுகிறார். ஒரு அரசர் தன் நிலப்பரப்பில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் அன்பு செய்யக்கூடிய அன்பு செய்ய வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வு செழிக்க பல திட்டங்களை உருவாக்க வேண்டும். ஆனால் இவர் என்ன செய்யறாரு? கொன்னு போறார். கொத்து கொத்தாக யூதர்களை ஒரு ஒவ்வொரு பெரிய பெரிய ரூம்கள் அடைச்சி சில நேரங்கள்ல இந்த மிகவும் கொடூரமான உடல் அல்லது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கின்ற வாயுக்கள் என்று சொல்கிறோம், மீத்தேன், ஈத்தேன் இது போன்ற வாயுக்களை எல்லாம் திறந்து, அந்த கேஸ் எல்லாம் திறந்து அவங்க மூச்சு திணறி சாவதை பார்த்து சிரிப்பார்கள். கடினமாக தன்னுடைய இளம் பருவம் இருந்த காரணத்தினாலும் தனக்கு யாரும் இல்லை என்கின்ற அந்த காரணத்தினாலும் தனிமையே விரும்பிய அவர் இப்படிப்பட்ட கொடூரங்களை இழைத்தார் என்பது வரலாற்று சான்றாக இருக்கிறது. அவர் மிகப்பெரிய அரசராக இருந்தாலும் தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு உயர்ந்திருந்தாலும் பிறரை அன்பு செய்வதில் சீரோ, பிறரை வெறுப்பதில் அவர் தன்னை முதன்மைப்படுத்தியவராக இருந்தார். நமக்காக நான் எவ்வளவு பணம் வச்சிருக்கேன்னா அவ்வளோ என்னது, என்னை எல்லாரும் வழிபட வேண்டும், என்னை கும்பிடணும், எனக்கு மதிப்பு இருக்கணும், வச்சணும், நான் பெரியவன் இல்ல அப்படின்னு சொல்லுகின்ற மனநிலை. கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் இப்படி இருக்கக்கூடாது. அவரும் ஒரு கிறிஸ்துவராக இருந்தார். ஜெர்மானிய நாட்டிலே அவரும் ஒரு பிற்போக்குத்தனமான கிறிஸ்துவராக இருந்தார். அரசராக இருந்த பொழுதும் கூட அந்நியர்களை வெறுக்கின்ற ஒரு மனோபாவத்தை பெற்றிருந்தார். ஆனால் கிறிஸ்துவத்திலே இதே விசுவாசத்தை கொண்டவர்கள் பலர் பிறருக்காக தங்களையே கையளித்தவர்களாக இருக்கிறார்கள். அதே அந்த ஜெர்மனிய நாட்டிலே மேக்சிமிலியன் கோல்பே என்கின்ற ஒரு குருவானவர் வாழ்ந்து வந்தார். அவர் போலந்து நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த ஜெர்மானிய பகுதியிலே அவர் வாழ்ந்த காரணத்தினால் இதே ஹிட்லருடைய அந்த இரண்டாம் உலகப் போரினுடைய பொழுது கிறிஸ்தவர்கள் மீது அவர் கொண்டிருந்த வெறுப்பின் காரணமாக அவர் அந்த மேக்சிமிலியன் கோல்பே என்கின்ற ஒரு அருட்பணியாளரையும் அந்த மனிதர்களை கொத்து கொத்தாக அடைக்கின்ற அந்த சிறைச்சாலையில் அடைக்கின்றார். அப்பொழுது அங்கு அவரிடத்திலே ஒரு பெரியவர், எனக்கு ஏழு மகன் மகள்கள் இருக்கிறார்கள், அவர்களை நான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், அனைவரும் சிறு சிறு பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்று எனக்காக யாராவது இந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டால் நலமாக இருக்கும் என்று அவர் அழுவதை கண்டு இந்த குருவானவர் தானாக முன் வந்து அந்த மனிதருக்காக தன்னையே பலியாக ஒப்புக் கொடுக்கிறார். ஆம், பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும், கிறிஸ்துவ விசுவாசத்தை விசுவசிக்கின்ற ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட நிலைக்குத்தான் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதை திருச்சபை இன்று நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த மேக்சிமிலியன் கோல்பேவுக்கு குடும்பம் இல்லை, அதனால அவர் ஈஸியா செத்து போலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதை காட்டிலும் பல குடும்பத்தில் இருந்து வருகின்ற பல கிறிஸ்தவர்கள் இறைவனுக்காக, பிறரன்பு பணிக்காக இந்த உலகில் பல பணிகளை செய்திருக்கிறார்கள். தேனி மாவட்டத்தில் பென்னிகுக் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆங்கிலேய அதிகாரி அந்த பகுதியில் விவசாயம் செழிக்க வேண்டும் என்று தன்னுடைய இங்கிலாந்திலிருந்து தன்னுடைய நிலப்பரப்புகளை எல்லாம் விற்றுவிட்டு இங்கு முல்லை பெரியார் அணையை கட்டினார். வேலூரிலே இருந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியார், அது ஒரு திருமணமான ஒரு அம்மையார், தன்னுடைய கிறிஸ்துவ நற்செய்தி போதக பணிக்காக வருகின்றார். அந்த பகுதியில் பிரசவ வேதனையால் அவதியுறும் பெண்களுக்காக தன்னுடைய நண்பர்களிடத்தில் கடிதம் எழுதி தன்னுடைய சொத்தெல்லாம் விற்று தன்னுடைய நகையெல்லாம் அங்கு இருக்கின்றதையெல்லாம் வங்கியிலே அடகு வைத்துவிட்டு பணத்தை அனுப்ப சொல்கிறார். அவ்வாறு உருவானதுதான் வேலூரில் இருக்கின்ற சிஎம்சி மருத்துவமனை. திருநெல்வேலியிலே உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடம் இருக்கிறது. பேர் எனக்கு நான் மறந்துட்டேன். அந்த பள்ளியை நாம் அதனுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அங்கு வாழ்ந்த விதவைகள் பெண் பிள்ளைகளுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது என்ற காரணத்தினால் பெண்ணாக பிறந்து விட்டோம், இந்த சமூகத்தில் நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்கின்ற காரணத்தை உணர்ந்த அந்த அம்மையார் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று தன்னுடைய அண்ணனிடத்திலிருந்து அனைத்தையும் பெற்று வந்து இங்கு மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இப்பகுதியில் கல்வியை தந்ததெல்லாம் தானாக வரவில்லை. இவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதால் நடந்த மாபெரும் புதுமை. ஆக கிறிஸ்துவை தாங்கி இருக்கின்ற நாமும் நம்மளுடைய உயிரை யாரும் பணையம் வைக்க சொல்ல, இன்னைக்கு ஆதி கிறிஸ்தவர்களை போல நம்மெல்லாம் உயிரை பணையம் வைத்து கிறிஸ்துவத்தை பரப்ப சொல்லவில்லை. மாறாக பிறர் அன்பை நாம் இந்த உலகில் கடைபிடிக்கின்ற பொழுது நம்மிடத்தில் வருகின்றவர்களை புன்முறுவலோடு ஏற்று அவர்களுக்கு நம்மால் இயன்றதை கொடுக்கின்ற பொழுது கிறிஸ்துவனுடைய இந்த சிலுவை சாவு மீண்டும் மீண்டும் நாம் நினைவு கூற உதவியாக இருக்கிறது. எனவே நம்முடைய நம்பிக்கையானது பிறரை வாழ வைக்கின்ற சில செயல்பாடுகளில் இருக்கிறது என்பதை உணர்த்த இன்று அன்னையாம் திரு அவை இந்த புனித வெள்ளியை நமக்கு தருகிறது. எனவே கிறிஸ்துவனுடைய இறப்பு, கிறிஸ்துவனுடைய இந்த ரத்தம் சொரிதல், கிறிஸ்துவனுடைய இந்த துன்பங்கள், துயரங்கள், பாடுகள், அவர் பெற்றுக்கொண்ட அந்த சாட்டை அடிகள், முள்முடிகள் அனைத்தும் பிறரை வாழ, பிறரை மதிக்க, பிறரை ஏற்றுக்கொள்ள, பிறரை மன்னிக்க, பிறருக்கு நம்மால் இயன்றதை கொடுத்து உதவிட நமக்கு வழிவகை செய்ய வேண்டும். இவ்வாறு வாழ்கிற பொழுதுதான் இந்த புனித வெள்ளி, இந்த பெரிய வெள்ளி உண்மையாகவே அழகு செய்யப்படும். நாம் நான் மட்டும்தான் வாழ வேண்டும், என்னுடைய குடும்பம் மட்டும்தான் இருக்க வேண்டும், இந்த உலகில் அல்லது இந்த ஊரில் என்னைத்தான் எல்லாரும் பெரியவர் என்று அகங்காரத்தினால் நாம் செயல்படுகின்ற பொழுது, நான் மட்டும் என்கின்ற அந்த மனநோயினால் நாம் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது கட்டாயம் கிறிஸ்துவை மறுதளிக்கின்றவர்களாகத்தான் நாம் இருக்க முடியும். கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய நல்ல விசுவாசிகளாக நம்மால் வாழ முடியாது என்பதை இன்று இயேசு நமக்கு சொல்லுகிறார். எனவேதான் அந்த கெட்ட கள்வன், நீதான் மெசியாவாயிற்றே, என்னை நாம் அனைவரையும் நினைத்தால் இந்த சிலுவையிலிருந்து இறக்கிவிட முடியும் என்று சொல்கின்ற பொழுது அந்த நல்ல கள்வன் கூறுவது போல, பாவம் அவரே, எந்த பாவமும் செய்யாத அவரை தண்டனைக்குள்ளாக்கி இருக்கிறார்கள் என்று கடிந்து கொண்டதை போல நாமும் கிறிஸ்துவை உணர்ந்து கிறிஸ்துவை இந்த வாழ் இந்த உலகில் பிரதிபலிக்கின்ற பொழுது நமக்கு உண்மையாகவே கிறிஸ்து மீட்பராக இந்த நாளும் நமக்கு புனிதமான ஒரு மிகப்பெரிய நாளாக அமையும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை. எனவே ஐயமும் இல்லை. எனவே பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நாம் ஆத்மார்த்தமாக நம்புகின்ற பொழுது கிறிஸ்துவை நாம் பிறருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். பகிரப்படாத எந்த அன்பும் சுயநல அன்பு. பகிரப்படாத எந்த அன்பும் சுயநலமான அன்பு. இயேசு இறைவனின் மகனாக தன்னையே பகிர்ந்தார், பொது நலத்திற்காக பகிர்ந்தார். இனம், மதம், சமயம், சமூகம், சாதிகளை கடந்து இவர் அன்பு செய்தார். எனவேதான் ஈராயிரம் ஆண்டுகள் கடந்தும் இவர் மீட்பராக, மிகப்பெரிய ஆளுமையாக நம் கண்முன் வலம் வருகிறார். எனவே இப்படிப்பட்ட கிறிஸ்துவை பிரதிபலிப்போம்.